NAYANTHARA-வை இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாம டோட்டல் NAYANTHARA-வை வந்து காலி பண்ண நினைக்கிறேன். எந்த பேக்ரவுண்ட் இல்லாம இவ இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லி வந்து DHANUSH-க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து அந்த படம் எடுக்கிறப்ப முட்டுச்சு. நயன்தாரா வர்சஸ் DHANUSHன்றது வந்து பாத்தீங்கன்னா எப்படி போகுதுன்னா, சூப்பர் ஸ்டாரோட மருமக இந்த ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து பார்த்தா லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்றப்ப இந்த ரெண்டு பேரும் மோதுறப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த விஷயத்தை எப்படி இவ்வளவு தூரம் வந்து பெருசாக்கி விட்டாரு அப்படின்றத வந்து, ஏன்னா அவர் ஆப்வியஸ்லி வந்து NAYANTHARA-க்கு வந்து சப்போர்ட் பண்ற பர்சன் தான் அவர். அப்ப இதை தாண்டி வருது. நீங்க வந்து கஸ்தூரி ராஜா என்ற திரைப்பட தயாரிப்பாளர் மூலமாகவும் உங்களுடைய இயக்குனர் செல்வராகவனுடைய பின்னணியிலும் வந்த நீங்கள் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் வந்த நான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அதுலயே பிரிக்கிறாங்க. இந்த நெப்போட்டிசம்ன்றதை வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிளிட் பண்ணி காட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேமிலில இருந்து வந்துட்டு வந்து நீ எந்த ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம உழைச்சு முன்னேறின என்கிட்ட வந்து நீ இந்த மாதிரி என்னை போட்டு அமுக்குறியா அப்படின்ற அந்த வேதனை தெரியுது. ஸ்கிரீன்ல வச்சு வந்து எல்லாம் டிசைட் பண்ணிடுறாங்க. ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லதா பேசி நல்லது பண்ணி அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இவங்க இமேஜினேட் பண்ணிக்கிறாங்க, இவங்கெல்லாம் இவ்வளவு பெரிய நல்லவங்க, இவங்க பண்றாங்க. பட் ஆனா வந்து ரியாலிட்டியில வந்து என்ன அப்படின்றத மக்கள் புரிஞ்சு, ஏன்னா இவங்க எல்லாருமே அப்படியே அடுத்த ஃபோக்கஸ் அரசியலுக்குள்ள வர்றாங்க, மக்களுக்கு தலைவனாக பாக்குறாங்க. அதனால வந்து இவங்களோட உண்மை முகம் என்ன அப்படின்ற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் சமூக ஆர்வலரும் அரசியல் விமர்சகருமான திரு சோழபாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நயன்தாரா தனுஷ் இவங்க பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தமிழகத்திலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தனுஷ் நயன்தாரா அவங்களுக்கு அப்படி என்ன சார் பிரச்சனை?
நாட்டுக்கு இதனால என்ன கிடைக்குதுன்றது ரெண்டாவது விஷயம். பட் இருந்தாலும் வந்து சினிமா நடிகர்களோட மறுபக்கம் ஸ்கிரீன்ல வச்சு வந்து எல்லாம் டிசைட் பண்ணிடுறாங்க. ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லதா பேசி நல்லது பண்ணி அப்படியே சில வீடியோ பார்த்துருப்பீங்க. ரஜினிகாந்த் வந்து மக்களுக்கு இப்படி கொடுப்பாப்புல, காசு மூட்டை எப்படி இப்படி கொடுப்பா, பார்க்க கூட மாட்டாரு மூஞ்சியை. அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இவங்க இமேஜினேட் பண்ணிக்கிறாங்க, இவங்கெல்லாம் இவ்வளவு பெரிய நல்லவங்க, இவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா வந்து ரியாலிட்டியில வந்து என்ன அப்படின்றத மக்கள் புரிஞ்சு, ஏன்னா இவங்க எல்லாருமே அப்படியே அடுத்த ஃபோக்கஸ் அரசியலுக்குள்ள வர்றாங்க. அரசியல் வந்து மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு தலைவனாக பாக்குறாங்க. சினிமா துறையில எப்படி தலைவனா இருக்காங்களோ அதே மாதிரி மக்கள்கிட்ட வர பாக்குறாங்க. அதனால வந்து இவங்களோட உண்மை முகம் என்ன அப்படின்ற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும். இப்ப இதுல வந்து இன்னைக்குதான் நம்ம நெட்ஃபிளிக்ஸ்ல நயன்தாரா அவர்கள் வந்து தன்னோட சொந்த பயோகிராஃபியை வந்து ஒரு பயோகிராஃபி வந்து டாக்குமெண்ட்ரி பண்றாங்க.
நெட்ஃபிளிக்ஸ், ஆமா நெட்ஃபிளிக்ஸ்
அந்த டாக்குமெண்ட்ரி வந்து ஒரு ட்ரெய்லர் விடுறாங்க. அந்த ட்ரெய்லர்ல வந்து 3 செகண்ட் வந்து இந்த நானும் ரவுடிதான் படத்தோட அந்த இதுவும் உள்ள வருது. அந்த 3 செகண்ட் வந்து பப்ளிஷ் பண்ணால 10 கோடி ரூபாய் கேட்கிறாப்புல. யாருன்னா தனுஷ்.
தனுஷ் இல்ல சார், 10 கோடி ரூபாய், அதாவது 3 செகண்டுக்கு வந்து அந்த 10 கோடி ஒர்த்து இல்ல சார்.
ரொம்ப கஷ்டப்படுறாருல.
அந்த நான் ஒரு சார் ஒரு நடிகர் இல்ல இல்ல இது வந்து அதாவது இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா 3 செகண்டுக்கு நீங்க ஒரு 50 லட்சமோ 1 கோடியோ கேட்டா NAYANTHARA-வால கொடுக்க முடியும்.
இல்ல அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரா?
அப்ப 10 கோடி கேக்குறாருன்னா NAYANTHARA-வை லாக் பண்ண தான் அந்த 10 கோடி கேக்குறாரு.
இல்ல அப்ப அதாவது இது வந்து அந்த படத்தோட
இல்ல நிச்சயம் 10 கோடி கேட்டா கொடுக்க மாட்டாங்க NAYANTHARA-ன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்ப கேக்குறாரு. அப்ப வந்து NAYANTHARA-வுக்கு வேணுக்குண்டே ஒரு இடையூறு பண்ணவோ இல்ல ஏதோ ஒரு பழி வாங்கணும்ன்ற நோக்கத்துலதான் அந்த 10 கோடி கேக்குறாரு.
சினி ஃபீல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நெப்போட்டிசம்னு ஒண்ணு இருக்கு. எல்லாரும் கேட்பாங்க நெப்போட்டிசம்னா என்னன்னு. இதுதான் நெப்போட்டிசம்.
புரியுங்களா? ஒருத்தவங்க வந்து கார்னவுட் பண்ணி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டை விட்டு வெளியே போக விட்டு அவங்கள ஒரு ஒரு பர்டிகுலர் காரணம் எனக்கு பிடிக்கல, இல்ல அவங்க வந்து இந்த இதை சேர்ந்தவங்க, அந்த அமைப்பை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு மார்க் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தூக்கிடுவாங்க.
நெப்போட்டிசம்ன்றது குடும்ப பின்னணியில இருந்து,
குடும்ப பின்னணியில இருந்துகிட்டே பண்ணுவாங்க. இப்ப இவர் யாரு?
அதான் குடும்ப பின்னணியில.
அதான் நெப்போட்டிசம் சொன்னேன் நான் சொல்லல, டீசெண்டா சொல்லிட்டேன், நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்க.
ஆமா
நான் இது என்ன வந்து முழுசா வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு முக்காடு அந்த அம்மா கொடுத்த அறிக்கையிலே வந்துருச்சு.
ஆமா.
என்ன அறிக்கை கொடுத்துருக்காங்க? நீங்க வந்து கஸ்தூரி ராஜா என்ற திரைப்பட தயாரிப்பாளர் மூலமாகவும் உங்களுடைய இயக்குனர் செல்வராகவனுடைய பின்னணியிலும் வந்த நீங்கள் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் வந்த நான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அதிலே பிரிக்கிறாங்க. இந்த நெப்போட்டிசம்ன்றதை வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிளிட் பண்ணி காட்டுறாங்க. நீ இந்த மாதிரிலாம் வந்து உங்க அப்பா ப்ரொடியூசரு, உங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு டைரக்டர், இந்த மாதிரி ஒரு ஃபேமிலில இருந்து வந்துட்டு வந்து நீ எந்த ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம உழைச்சு முன்னேறின என்கிட்ட வந்து நீ இந்த மாதிரி என்னை போட்டு அமுக்குறிய அப்படின்ற அந்த வேதனை தெரியுது. இப்ப ஒரு 3 செகண்ட் யூஸ் பண்றாங்கன்னா இது வந்து லீகலா பாத்தீங்கன்னா தனுஷோட ப்ரொடியூசர் அந்த படத்துக்கு நானும் அப்படிதான் படம்
இல்ல சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா மித்த படங்கள் நடிச்ச காட்சியெல்லாம் வந்து மித்த தயாரிப்பாளர்கள்லாம் தாராளமா கொடுத்துட்டாங்க, நீங்க ஒரு ஆளு தான் கொடுக்கல அப்படின்றாங்க.
இல்ல, அதான் நம்ம அது அடுத்த கான்செப்ட் வருவோம். ஃபர்ஸ்ட் வந்து லீகலைஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரொடியூசர் அந்த படத்துக்கு நானும் ரவுடி தான் படத்துக்கு தனுஷ் வந்து ப்ரொடியூசரா இருக்காப்புல. ஸோ அவங்களோட அனுமதி என்ஓசி ஒன்று வாங்கணும், நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஆனா அந்த அவர் என்ஓசி கொடுக்கல. கொடுக்காதப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் தவிர்த்துட்டு போயிருக்கலாம். அந்த 3 செகண்ட்ல என்ன ஆக போகுது? அந்த அவங்க அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அந்த படம்லாம் வந்து எனக்கு செகண்ட் என்ட்ரி கொடுத்துச்சு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நயன்தாரா வந்து பாத்தீங்கன்னா மேல எடுத்து கொண்டு போச்சு, அந்த அம்மா அதை வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா அவன் ஆமா, ஆனா அவங்களுக்கு இன்னொரு சென்டிமெண்டான விஷயம் என்னன்னா, கணவர், ஆமா கணவர் வந்து பாத்தீங்கன்னா எடுத்த படம், டைரக்ட் பண்ண படம்.
இல்ல Raja Rani second entry sir, அது நானும் ரவுடிதான்றது வந்து செந்தி கணவர் லவ். ஆமா,
சோ அப்படின்னு இருக்கிறப்ப வந்து அதை வேணுக்குன்னே வந்து பண்ற மாதிரி தான் பண்றாங்கன்னா இது எதுவுமே பண்ண கூடாதுன்றாங்க.
இல்ல அதுல புகைப்படம் கூட பயன்படுத்தக்கூடாதுன்ற வீடியோ ஓகே, புகைப்படம் கூட பயன்படுத்த.
டோட்டல் காப்பிரைட்ஸே வந்து பாத்தீங்கன்னா உனக்கு கிடையாது, என்ஓசி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மாதிரி தான் பண்றாப்புல. இந்த அம்மா வந்து சரி ட்ரெய்லர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 செகண்ட் தானே, இதுல என்ன போகுது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி 3 செகண்ட் கொடுத்ததை இப்ப அது என்ன பண்றாங்கன்னா 10 கோடி ரூபாய் கேட்டு லாக் பண்றாங்க. இப்ப ட்ரெய்லர் வெளியே வந்துருச்சு. இப்ப இந்த இது லீகலா எவ்வளவு ப்ராப்ளம் வரும் தெரியுமா? அதனோட வெளிப்பாடு தான் இந்த அம்மா. ரெண்டாவது தனுஷும் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது என்ன மாதிரி பசங்களை வந்து பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கணுவாங்க தெரியுமா? அது உண்மைதான். தனுஷ்ன்ற வந்து ஒரு நடிகரை வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு அழகா இருக்கான், அவனுக்கு என்ன குறைச்சல்னு சொல்லி சொல்லிதான் இந்த ஃபேஸ் வந்து கொண்டு வந்தாங்க. நீங்க யோசித்து பாருங்களேன், இந்த பேக்ரவுண்ட் இல்லாம அவரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாம வந்திருந்தாருன்னா அவர் யாரை ஏத்துக்கிட்டு
இல்ல சார், ஃபேமிலி பேக்ரவுண்டோட வந்தாலும் கூட ரஜினிகாந்த்ன்ற மருமகன் தான் அவர் இன்னும் மேல கொண்டு போனாரு, உச்சத்துக்கு கொண்டு போச்சு.
அது மேல உச்சத்துக்கு கொண்டு போச்சு.
இல்லைன்னா அவரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் தான்.
ஆனா அவனுக்கு அறிமுகமே வந்து ஃபேமிலியோட அறிமுகம் தான். ஃபர்ஸ்ட் யாரு? செல்வராகவன் தான் படம் எடுக்கிறாப்புல. துள்ளுவதோ இளமைன்னு ஒரு படம் எடுத்தாப்புல. அந்த படத்தை எடுத்துதான் வந்து இவரை வந்து அடுத்து கொண்டு வர்றாப்புல. அடுத்து புதுப்பேட்டைன்னு ஒரு படம், அது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து பார்த்தீங்கன்னா பரவலா பேசப்பட்ட படங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்றாப்புல, செல்வராகவனோட தம்பி அப்படின்ற ஒரு இது வருது. அதுக்கப்புறம் கஸ்தூரி ராஜா ஒரு ப்ரொடியூசரோட மகன், அவரோட தனுஷோட வந்து அண்ணன், அவர் எடுத்த படங்கள், அவங்க அப்பா ப்ரொடியூஸ் பண்ண படங்கள், இதெல்லாம் தவிர்த்து பார்த்தீங்கன்னா வந்து தனுஷ்க்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு பேக்ரவுண்ட் கிடையாது. இந்த இதுதான் மெயின் பேக்ரவுண்ட். இதை வச்சுதான் அவங்க சினி ஃபீல்டு வந்தா அப்படின்றது அந்த நயன்தாரா வந்து அவங்க சொன்ன வார்த்தை வந்து 100க்கு 100 உண்மை. ரெண்டாவது, பழிவாங்கும் எண்ணத்தோட ஏன் ஒரு 3 செகண்ட் வீடியோ வந்து அது இருக்கு, அதுக்காண்டி 10 கோடி ரூபாய் கேட்பேன் அப்படின்னா, அப்போ உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீ படத்தை வச்சேன்னா நீ உனக்கு நீ என்ன பயோகிராபி எடுக்கிற, உன் பயோகிராபி பெரிய இதுவா?
இல்ல சார், இவங்க என்ன பண்றாங்கன்னா தனுஷுக்கும் நயன்தாராக்கும் ஏதோ முன்பகை இருக்கு தனிப்பட்ட முறையில, அதனாலதான் வந்து தனுஷ் இந்த மாதிரி இடையூறு பண்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக்.
எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்துல வந்து திரிஷாக்கும் நயன்தாராக்கும் சண்டை போச்சுன்னு சொன்னாங்க, சிம்ரனுக்கும் ஜோதிகா. இது வந்து அந்த சினி ஃபீல்டுக்குள்ள வந்து போட்டிகள் பொறாமைகள் இருக்கதான் செய்யும்.
இல்ல இது வந்து சந்தைக்கு வந்துருச்சுல.
அதான் அந்த போட்டி பொறாமைகளோட அந்த அளவீடு இருக்கு பாத்தீங்களா, அந்த அளவீடு வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகறப்ப இது வந்து வெளியே வந்துடும், மார்க்கெட்டுக்கு வந்து நின்றும், என்ன ஏது என்ன பிரச்சனை அப்படின்னு. ரெண்டாவது, இன்னைக்கு நயன்தாரான்ற அந்த ஒரு ஆக்ட்ரஸோட நீங்க அந்த அவங்க கடந்து இந்த பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான பாதை தான். அவங்க ஏதோ வந்து பாத்தீங்கன்னா பெரிய நடிகையோட மகளும் கிடையாது, பெரிய பேக்ரவுண்ட் பணக்காரனோட மகளும் கிடையாது, ப்ரொடியூசரோட மகளும் கிடையாது, இயக்குனோட மகளும் கிடையாது, மைக்கை பிடிச்சிட்டு பாட்டு பாடுறேன் ஜோக் சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆளும் கிடையாது. அவங்க உண்மையிலேயே வந்து ஒரு சாதாரணமா வந்து ஒரு ஆட்ல வந்து நடிச்சவங்க. ஒரு ஆட்ல வந்து மலையாளத்துல நடிச்சு ஒரு ஆங்கரா வந்து ஒரு ஆடில் நடிச்சு அதுக்கப்புறம் படிப்படியா வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஐயான்னு ஒரு படம் நடிக்கிறாங்க.
இல்ல ஆங்கரா இருந்து வந்தவங்க தான்.
அதுக்கப்புறம் 2000 இது யாரடி நீ மோகினி படம் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க காணாம போயிட்டாங்க. ரொம்ப நாள் ஆளே இல்லை, நீங்க பார்த்துருப்பீங்க. திருப்பி ரீஎன்ட்ரி ஆனது ராஜா ராணி.
ராஜா ராணி. ஆமா.
ரொம்ப கஷ்டப்பட்டு அப்ப அவங்க சிம்பு கூட வந்து ஏற்படுத்தப்பட்ட அந்த நட்பு இதெல்லாம் வந்து அவங்க மார்க்கெட் இழந்தது,
இல்ல அது காரணம் பிரபுதேவாவோட கல்யாணம் ஆக போனோம்.
கல்யாணம் போனது, அவங்க அப்புறம் அந்த அம்மா வந்து ரமலா வந்து கேஸ் போட்டது, நிறைய அந்த இது ரொம்ப வந்து சிக்கலை மாட்டி திருப்பி ஒரு 2013 ரீஎன்ட்ரி ஆனாங்க. ரீஎன்ட்ரி ஆகி அதுக்கப்புறம் வந்து பார்த்தா தொடர்ச்சியான படங்கள் ஹிட் கொடுக்க கொடுக்க லேடிஸ் சூப்பர் ஸ்டார், இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச லேடிஸ் சூப்பர் ஸ்டார் யாரும் கிடையாது. தெலுங்கு சூப்பர் ஸ்டார்னு வந்து நம்ம விஜயசாந்தி இருந்தாங்க, கோயில் கட்டினாங்க.
இல்ல குஷ்புக்கு கோயில் கட்டினாங்க.
ஆனா சூப்பர் ஸ்டார் யாரும் ஏத்துக்கல. இல்ல ரெண்டாவது விஜயசாந்தி ஏத்துக்குவாங்க. விஜயசாந்தி வந்து அந்த டயத்துல வந்து அந்த ஸ்டன்லாம் நிறைய பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு லேடிஸ் சூப்பர் ஸ்டார் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு அடுத்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து பார்த்தா நயன்தாரா கொடுத்து அவங்க எடுத்து இந்த அறம் படம்லாம் வந்து அவங்க எடுத்து பண்ண கேரக்டர் இதெல்லாம் பார்த்துட்டு வந்து மக்கள் விரும்ப ஆரம்பிச்சாங்க.
அறம்
ஸோ அவங்களுக்கும் ஒரு தனியா ஒரு ஃபேன் பேஸ் வந்து இப்போ அவங்களுக்கு ஏஜ் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தா 40 கிட்ட அபோவ் 40 கிட்ட வந்துருச்சு.
பாட்டி தான், எபோ பாட்டி.
பட் இன்னமும் அவங்க ஷாருக் கான் கூட வந்து ஒரு ஹீரோயினா நடிக்கிற அளவுக்கு வந்து அவங்க ஒரு நடிகையா தான் இருக்காங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க ஆளு இது வந்து பாத்தீங்கன்னா எந்த பேக்ரவுண்ட் இல்லாம இவ இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லி வந்து தனுஷ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து அந்த படம் எடுக்கிறப்ப முட்டுச்சு. அந்த படமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் ரிலீஸ் ஆகுது.
இது யாரடி நீ, இது நானும் ரவுடி தான்.
இந்த படம் நானோட சீக்கிரம் ரிலீஸ் ஆனா அப்பயே அந்த ரிலீஸ் பண்ணதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி கிசு கிசு எழுதிட்டு தான் இருந்தாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இண்டிவிஜுவல் உமன் வர்சஸ் nepotism அப்படின்னு ஆயிப்போச்சு. இப்ப தனுஷ் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட ஒட்டுமொத்த ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்னீங்க முன்னாடி கூட சூப்பர் ஸ்டாரோட மருமன்ற பிம்பம் தான் அப்படின்னு. இப்ப அந்த மருமன் பிம்பம் உடைய போச்சு பாத்தீங்களா? மருமன் பிம்பமே உடைய போச்சு. ஆனா அதையும் வந்து பாத்தீங்கன்னா தனுஷோட ஃபேமிலி, தனுஷோட ஃபேமிலி தான் வந்து காம்ப்ரமைஸ் ஆனாங்க.
இல்ல வளர்ந்த பின்னாடி தானே.
அவங்க தான் வந்து தனுஷை காம்ப்ரமைஸ் பண்ணி வந்து உனக்கு இந்த அடையாளம் வேணும், நான்லாம் வந்து பாய்ஸ்க்கான வீடு கட்டக்கூடாதா, நீ கட்டு, கட்டாம போ, என்ன பண்ணு, டீ கடை வை, யார் கேட்டா உன்ட்ட இப்ப வந்து. அப்ப தன்னை வந்து பாத்தீங்கன்னா அவரு அடுத்த சூப்பர் ஸ்டார் அவரே நினைச்சுக்கிட்டாரு. தான் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார்னு வந்து அவரே நினைச்சுக்கிறாப்புல. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி இந்த மாரி செல்வராஜ் ஒரு படம் இருந்துச்சு. ஏன்னா இப்ப ரஜினி என்ன பண்ணாரு கடைசியா, காலா, கபாலி இந்த மாதிரி வந்து எதுக்கான நடிச்சாப்புல அந்த அரசியல் பிம்பம், அந்த அடித்தட்டு மக்கள்.
ஆமா.
இப்ப யார் வந்து போய் 500 1000 டிக்கெட் போட்டு பாக்குறான்னு நினைக்கிறீங்க? பணக்காரன் பாக்குறான்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. தேட்டர் வாசல்ல போய் பாருங்க, கூலி வேலைக்கு போறவங்க, கூலி வேலைக்கு நடுத்தர மக்கள் கிடையாது, கூலி வேலைக்கு போறவங்க, பெயிண்ட் அடிக்க போறவங்க, இவங்க தான் வந்து அதிகமா போய் நிற்பாங்க.
நடுத்தரம்.
அப்ப இவர் என்ன பண்றாருன்னா வந்து மாரி செல்வராஜ் மாதிரி ஆளுகிட்ட போயிட்டு கர்ணன் அந்த மாதிரி இது அசுரன், இது வெற்றி மார்க்கண்ட அசுரன், இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்துட்டு தன்னை வந்து பெரிய ஒரு ஒரு தலைவனை நினைச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இவர் அந்த பேச்சு, அந்த பாடி லாங்குவேஜ், அந்த பிஹேவியர் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
அப்படியே ரஜினிகாந்த் ஸ்டைல்லே ஸ்லாங், குட்டி கதை சொல்றது மேடையில.
ரஜினி ஸ்டைல்லே வந்து பார்த்தோன்னா அப்படி இடுப்புல இப்படி கையை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தா நான்லாம் அதெல்லாம் வந்து அவர் ரஜினி வந்து இயல்பா பண்ணுவாப்புல. அது அவருக்கு நேச்சுரலாவே அவருக்கு அப்படிதான். அவர் கண்டக்டர் அந்த காலத்துல இருந்து அவர் அப்படிதான் நடப்பாப்புல. அவர் பேசுறது பண்றது எல்லாமே ஒரே மாதிரி பிஹேவியரா இருக்கும். இவர் வந்து தன்னை வந்து அப்படி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார். ஏதோ ஒண்ணு பார்த்து ஏதோ ஒண்ணு கோடு போட்ட கதையா வந்து ஆயிப்போச்சு. இப்ப அதை வந்து என்ன பண்றாருன்னா இன்ஃபுளுன்ஸ் பண்றாப்புல சினி ஃபீல்டுக்குள்ளேயே வந்து பார்த்தா நயன்தாரா
இல்ல இப்ப NAYANTHARA-வை எப்படி DHANUSH டார்கெட் பண்ணாரோ அதே மாதிரி சிவகார்த்திகேயனுமே சினிமால இருந்து விரட்டுறதுக்கு பல டார்கெட் பண்ணாரு. ஆனா வந்து அதெல்லாம் சமாளிச்சுதான் சிவகார்த்திகேயன் இந்த அளவுக்கு பெருசா வளர்ந்துருக்காருன்னு சொல்றாங்க.
இல்ல சிவகார்த்திகேயனே வந்து பாத்தீங்கன்னா புது தளபதி குட்டி தளபதி அந்த கான்செப்டே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிறது கிடையாது. துப்பாக்கி கையில கொடுக்குறது விஜய், அந்த விஜய் வந்து துப்பாக்கி கையில கொடுக்குறது, இதெல்லாம் பார்த்தா இருக்கிற முறை கேன பண்ற மாதிரி இருக்கு. அவங்கவுங்க திறமை இருக்குல்ல, திறமையை காணுங்க, நல்ல கதையை சூஸ் பண்ணுங்க. இப்ப நீங்க சூர்யா என்ன ஆயிட்டாப்புல,
சூர்யா ஹீரோ ஆயிட்டார்.
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10 வருஷமா வந்து படம் தேட்டர்ல ஹிட்டே ஆகல. தேட்டர் ரிலீஸ் ஆன சூர்யாவோட படம் 10 வருஷமா தேட்டர்ல ஹிட்டே ஆகல.
சூர்யாவை சொல்றீங்களா?
ஏன் ஹிட் ஆகல?
தொடர்ந்து 10 படம் ஹிட் ஃபிளாப்.
10 படம் ஃபிளாப் ஆகுது. ஏன்? ஒரு கரெக்டான கதையை சூஸ் பண்ணல அவரு. ஒரு ப்ரொடியூசர், ஒரு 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 டைரக்டர் வந்து கதை சொல்றப்ப வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா அந்த கதையை உள்வாங்கி அது எதுவும் கேட்கல அவரு. அதனால இன்னைக்கு வந்து அவர் கேரியரே வந்து பாத்தீங்கன்னா கேள்விக்குறி அப்படி நிக்குது. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கான்செப்ட், இந்த நயன்தாரா வர்சஸ் தனுஷ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா எப்படி போகுதுன்னா, இதுல யார் ஜெயிக்க போறான்றது வந்து மக்களும் சரி சினிஃபீல்டு இருக்கவங்க மேக்ஸிமம் உத்து பாக்குறாங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டாரோட மருமக இந்த ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து பார்த்தா லேடி சூப்பர் ஸ்டார்.
அப்படின்றப்ப இந்த ரெண்டு பேரும் மோதுறப்ப, ஆனா எனக்கு தெரிஞ்சு உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த விஷயத்தை எப்படி இவ்வளவு தூரம் வந்து பெருசாக்க விட்டாரு அப்படின்றது வந்து அப்ப அவர் சினிமா ஃபீல்டை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி வந்துட்டாப்லையோன்னு தோணுது. ஏன்னா அவர் ஆப்வியஸ்லி வந்து நயன்தாராக்கு வந்து சப்போர்ட் பண்ற பர்சன் தான் அவர்.
இல்ல விக்னேஷ் சிவனுக்குலாம் நிறைய ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காரு கவர்மெண்ட்ல.
நிறைய ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காப்புல, அந்த அதெல்லாம் பண்ணியிருக்காப்புல. ஆனா இந்த ஒரு விஷயத்த வந்து அப்ப இதை தாண்டி வருது, நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்ட்டு அவர் ஒதுங்குற மாதிரி தெரியுது. இது நீங்க ஏதோ பண்ணிட்டு போய்க்கோங்க, மோதிக்கோங்கன்ற மாதிரி ஒதுங்குற மாதிரி தெரியுது. ஆக சினி ஃபீல்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை பிடிக்கிறதுக்கு உண்டான அந்த டார்கெட் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. யார் சூப்பர் ஸ்டாரு, யார் லேடி சூப்பர் ஸ்டாரு, யார் வந்து சினி ஃபீல்டு கையில வச்சுக்க போறா, யார் எந்த படத்தை சூஸ் பண்றது, எந்த டேரக்டர் வளர்த்து விடுறது, எந்த டேரக்டர் கதை கொடுக்கணும், எந்த டேரக்டர் கதை கொடுக்க கூடாதுன்ற அந்த லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா நெப்போட்டிசம் பண்றதுக்கு வந்து எல்லாருமே தயாராகிட்டாங்கன்றது தான் முக்கியம்.
இல்ல ஏற்கனவே இருக்குதானே சார் அந்த நெப்போட்டிசம்?
ஏற்கனவே இருக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா நயன்தாராவை இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாம டோட்டல் நயன்தாராவை வந்து காலி பண்ண நினைக்கிறாங்க. அதனால வெளிப்படையா தெரியுது. நீங்க இதே மாதிரி வந்து நீங்க அவர் இயக்குனர் சங்கரோட மகள்கிட்ட போய் நீங்க பண்ண முடியுமா? இப்ப நாளைக்கு சங்கர் மகள் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் 3 வருஷம் கழிச்சு அந்த அம்மா பயோகிராபி டாக்குமெண்ட் எடுக்கும். ஏன்னா காசு இருக்கு, பணம் இருக்கு, அப்பா பெரிய இயக்குனர் பண்றாலும் எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. அவங்க எடுத்தாங்க, நீங்க அவங்கள்ட்ட போய் இந்த வேலையை காட்டுவீங்களா? ஒரு சங்கர் பொண்ணுகிட்ட போய் நீங்க இந்த வேலையை காட்ட முடியுமா? நீங்க எப்படி காட்டுவீங்க? நீங்க ஒரு பாரதிராஜா பையன்கிட்ட போய் நீங்க இந்த வேலையை பார்க்க முடியுமா? செய்ய முடியுமா? சொல்லுங்க நீங்க. ஏன் தனுஷ் எத்தனையோ படத்துல வந்து பழைய படத்தோட பாட்டு எல்லாம் போட்டிருக்காப்புல. இளையராஜா நினைச்சிருந்தாருன்னா டக்குன்னு கேட்டுக்கலாம்ல. ஏன் கேட்கல? கஸ்தூரி ராஜா அவரோட ஃப்ரெண்டு, ஆரம்ப காலத்து நண்பர்கள் அப்படின்னு எல்லாமே ஒரு இதுதாங்க. அதனால இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நயன்தாரா போய் மோதுறது தனக்கு வந்து பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு, தான் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டுன்ட்டு அவர் தன்னைத்தானே நினைச்சுக்கிட்டனால வந்த விளைவு தான் இந்த விளைவு.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.